எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்டார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆதவ் அர்ஜுனா பங்கேற்றார். ஆதவ் அர்ஜுனா நிகழ்ச்சியில் திமுகவுக்கு எதிராக பேசியது பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. பல கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து அதிரடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், ஆதவ் அர்ஜுனா இடைநீக்கம் செய்யப்பட்டது வெறும் கண் துடைப்புக்காக அல்ல, அவர் தொடர்ந்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். ஏதோ ஒரு மறைமுக செயல் திட்டம் இருப்பது போல தெரிகிறது என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.